போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome to our channel. Welcome to Deepavali purchase video. So தீபாவளிக்கு நாங்கள் என்னென்ன ட்ரெஸ் எடுத்தோம், எந்த கடையில் எடுத்தோம் அப்படின்றதுல தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ ஷாப்பிங் vlog வந்து தனியாகவும், நான் வீட்டில் வந்து எந்தெந்த ட்ரெஸ் எடுத்தோன்றதை காமிச்சிருப்பேன், அதையும் தனி அந்த வீடியோ தனியாகவும் எடுத்திருப்பேன். ஸோ ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ தீபாவளி பர்ச்சேஸ் நாங்கள் இந்த வாட்டி அம்பத்தூரில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ அம்பத்தூர் ஆயிஷா ட்ரெஸ்ஸஸ் அப்படின்ற ஒரு கடையில் தான் பர்ச்சேஸ் பண்ணோம். இதில் எல்லாமே பார்ப்பீங்க. ஸோ என்னென்ன ட்ரெஸ் எடுத்தோம் அப்படின்றத காமிச்சிருப்பேன். So Ayesha dresses, Ambattur, Canara bank bus stop, எல்லாமே அட்ரஸ்லாம் உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஆக்சுவலாக வந்து வரதராஜபுரம் அந்த இடத்துல தான் அந்த கடை இருக்குது. ஓகேவா? நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லொக்கேஷன் ஷேர் பண்ணிவிட்றேன். நீங்கள் போய் ட்ரை பண்ணுறதா தான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரெஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே ட்ரெஸ் கடைங்க தான். கண்டிப்பாக நீங்கள் போய் விசிட் பண்ணலாம். இது இன்னொரு கடை, நம்ம ஓடி பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் இருக்கிற ஜாஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ அங்கேயே நாங்கள் எடுப்போம். அந்த கடை தான் இது. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. ஸோ இது என்ன வீடியோ நம்ம பார்க்கலாமா? ஸோ இது வந்து நம்ம தீபாவளி ட்ரெஸ்ஸஸ் பார்க்கலாமா? ஸோ ஆல்ரெடி நம்ம சேனல் அடிக்க தீபாவளி ட்ரெஸ்ஸஸ், பொங்கல் ட்ரெஸ்ஸஸ் வீடியோலாம் போட்டிருப்போம் லாஸ்ட் சேனலில். அதுக்கப்புறம் லாஸ்ட் இருந்து போடுறது இல்லை, சும்மா பர்ச்சேஸ் வீடியோ மட்டும் தான் போட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து நம்ம என்னென்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து இப்போ எடுக்கிறதையும் ஆல்ரெடி நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது கடையில் வீடியோ எடுத்திருப்போம் இல்லையா? ஸோ அந்த வீடியோஸையும் கலந்து நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வாட்டி வந்து நாங்கள் அம்பத்தூரில் தான் எடுத்தோம். ஸோ வந்து என்னென்ன ட்ரெஸ் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இன்னும் எங்கள் ஹஸ்பண்ட்க்கு எடுக்கல. குடும்பஸ்தன் வந்து எப்பவுமே லாஸ்ட்டாக தான் எடுத்துப்பார். ஃபஸ்ட்டு எங்களுக்கு எப்பவுமே எடுத்து கொடுத்துருவாரு. எப்பவுமே எங்கள் மூணு பேருக்கு பர்ச்சேஸ் பண்ணிவிடுவோம், அதுக்கப்புறம் தான் அவர் எடுத்துப்பார். சரி, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்னென்ன ட்ரெஸ்லாம் எடுத்திருக்கோம், பவிஷ்காக்கு என்ன எடுத்திருக்கோம், சஞ்சித்க்கு என்ன எடுத்திருக்கோம், எனக்கு என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோம் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஸோ வாங்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து சஞ்சித் ட்ரெஸ் பார்க்கலாமா இல்லை பவிஷ்கா ட்ரெஸ் பார்க்கலாமா? நான் கண்ணை மூடிட்டு ஒரு ட்ரெஸ் தொடுறேன், யாருது வருதுன்னு பார்ப்போம். இங்கே தான் வச்சுருக்கேன், பக்கத்தில் வச்சுருக்கேன் ட்ரெஸ்ஸஸ்லாம். ஸோ யாருதாச்சும் ஒரு ட்ரெஸ்ஸை தொட்டலாம். Okay, Pavishka. So Pavishka dress first பார்த்துடலாம். பவிஷ்காக்கு வந்து ரெண்டு ட்ரெஸ் எடுத்திருந்தேன். எப்பவுமே நாலஞ்சு ட்ரெஸ் எடுப்போம், மூணு பேருக்குமே நாலஞ்சு ட்ரெஸ் எடுப்போம். அவருக்கும் அப்படி தான். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ரெண்டு ரெண்டு தான் எடுக்கிறோம். ஏன்னா நடு நடுவில் எடுக்கிறோம் ட்ரெஸ்ஸஸ், நடுவில் நடுவில் எடுத்துடுறோம் இல்லையா? அதனால் வந்து ரெண்டு ரெண்டு தான் எடுத்திருக்கோம். ஏன்னா அடுத்தது இன்னும் ஒரு டூ மந்த்ஸ் போனால் பொங்கல் வந்துடும். மறுபடியும் பொங்கலுக்கு நம்ம ரெடி ஆகணும். அதுக்கப்புறம் நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்துடும். ஸோ அதனால் வந்து சிம்பிளாக ரெண்டு ட்ரெஸ் எடுத்துப்போம். ஸோ இது பவிஷ்காவோட ட்ரெஸ், இது பவிஷ்காவோட ஃப்ராக்கு.
இந்த கலரில் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஃபுல் ஃப்ராக் மாதிரி, இது ஃபுல் ஃப்ராக் மாதிரி வரும். ஸோ இது பவிஷ்காக்கு எடுத்திருக்கேன். ஃப்ரண்ட்டில் வந்து நெக்கில் மட்டும் நெக்லஸ் பேட்டர்ன் மாதிரி வரும். ஸோ நெக்லஸ் பேட்டர்ன் மாதிரி வரும். ஸோ அப்புறம் வந்து இங்கே வந்து ரெண்டு சுங்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஹிப்லேயும் ஆரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹிப்லேயும் ஹிப் பெல்ட் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஹிப் டைப்பில் இங்கே வந்து ஆரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்கில் வரும். கை வந்து பஃப் கை. ஸோ இந்த பஃப் கை மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த ஃப்ராக் ஒன்று எடுத்திருக்கேன் பவிஷ்காக்கு. இந்த கலரில் ஒன்று எடுத்திருக்கோமா. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் வெஸ்டர்ன் டைப்பில் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் எடுத்திருக்கேன். இது வந்து ஆக்சுவலாக தீபாவளிக்கு போடுவாங்க. இது வெஸ்டர்ன் டைப். உள்ளே வந்து ஒயிட்டு, மேலே வந்து டெனிமில் கோட்டு இந்த மாதிரி வரும். அதுலேயே வந்து ஸ்கர்ட்டு, ஜீன்ஸில் ஸ்கர்ட் வரும். ஸோ இது ஓகேவா? இந்த ரெண்டு ட்ரெஸ் எடுத்திருக்கோம் பவிஷ்காக்கு. ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து என் தம்பி பொண்ணுக்கு எடுத்திருக்கேன். நீலா நீலா டார்லிங்க்கு வந்து இந்த ட்ரெஸ் எடுத்திருக்கேன். அவள் வந்து ஃப்ராக் மாதிரிலாம் நிறைய வச்சுருக்கா. ஸோ அதில் வந்து அவளுக்கு வந்து ஷர்ட்டும் ட்ரௌசரும் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்திருக்கேன் அவளுக்கு. ஸோ கீழே வந்து இந்த மாதிரி ட்ரௌசர் வரும். ஸோ இந்த மாதிரி அவளுக்கு எடுத்திருக்கேன். இது நிலாவோடது. ஓகேவா? சிம்பிளாக தான் எடுத்திருக்கேன் நிலாவுக்கு. நிறைய, ஏன்னா அந்த மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸஸ் வச்சுருக்காங்க, இன்னும் போடாமல் நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. ஸோ அதனால் அந்த அவளுக்கு இது மாதிரி ட்ரௌசர் பண்ணினா அடிக்கடிக்கு கேஷுவலாக போடுவா வீட்லேயே. அதனால் அவளுக்கு எடுத்திருக்கேன். ஸோ சஞ்சித்தோட ட்ரெஸ் பார்ப்போமா? சஞ்சித்துக்கு வந்து ஒரு பேண்ட் எடுத்தால் ரெண்டு ஷர்ட் எடுத்திருக்கோம். ஷர்ட் கூட பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து சிஸ்டர் ஒன்று எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஷர்ட் இன்னும் போடல, அதனால் அந்த ஷர்ட் வச்சுருக்கேன். அவன் வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறான்னா டியூஷன்லாம் போகிறான், விளையாட போகிறதுன்றதுனால ட்ராக் மாதிரி நிறைய எடுத்துக்கிட்டான். ஸோ அது மாதிரி ட்ராக்ஸ் எடுத்துக்கிறதுனால அவனுக்கு வந்து லைக்ரா பேண்ட்டு, ஸோ இந்த மாதிரி காட்டன் பேண்ட், அது லைக்ரா சொல்கிறாங்க இப்போ இந்த பேண்ட்டெல்லாம். இந்த மாதிரி லைக்ரா பேண்ட் எடுத்திருக்கான். ஃபார்மல்ஸ் மாதிரி இந்த பேண்ட்டு இந்த கலரில் எடுத்திருக்கான். இந்த கலர் பேண்ட்டு. ஷர்ட் வந்து பிளாக்ல இந்த மாதிரி ஷர்ட் எடுத்திருக்கான். சின்ன வயசில் சின்ன சின்னதாக போட்டான். இப்போ என்னோட ஹைட்டுக்கு இருக்கான் சஞ்சித். என் ஹைட்டே வந்துட்டான் இப்போ, என்னோட கொஞ்சம் ஹைட்டாகவே ஆகிட்டான். ஸோ அவருக்கு வந்து இப்போது எடுத்தாச்சு. அவருக்கு ஷர்ட் இந்த மாதிரி எடுத்திருக்கோம். அப்புறம் வந்து இது வந்து என்னோடய சிஸ்டர் எடுத்து கொடுத்துருந்தாங்க. என்னோடய கசின் சிஸ்டர் ஒருத்தங்க எடுத்து கொடுத்துருந்தாங்க சஞ்சித்துக்கு. இந்த ஷர்ட் ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தாங்க அவங்க. ஆக்சுவலாக இதை கொடுத்தாங்க. இதுக்கும் நல்லா இருக்குது இந்த கலர். இந்த பேண்ட்டுக்கும் செட் ஆகிடும்னு நினைக்கிறேன். I think இது.
நல்லா இருக்குது ஷர்ட்டு. அன்றைக்கி போட்டு காமிச்சா நல்லா தான் இருந்துச்சு இந்த கலர். ஓகேவா? ஸோ இப்போது இவங்க மூணு பேர் தான் பார்த்தாச்சு. நிலாது, பவிஷ்காது, சஞ்சித்து பார்த்தாச்சு. இப்போ என்னோடய ட்ரெஸ் போயிடலாமா? என்னோட என்னோட ட்ரெஸ் பார்க்க போகிறீங்க. நான் வந்து ஆக்சுவலாக வந்து ஆஃப் ஒயிட்டில் எடுத்திருக்கேன் இந்த வாட்டி. ரொம்ப நாள் ஆசை எனக்கு ஒயிட்டில் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாடி காலேஜ் படிக்கும் போதெல்லாம் போட்டிருக்கேன், ஃபுல் ஒயிட் போட்டிருக்கேன். சரி, இந்த வாட்டி வந்து இந்த ஹாஃப் ஒயிட், அதாச்சும் வந்து இந்த கேரளா ஒயிட் சொல்லுவாங்க தெரியுமா, ஆஃப் ஒயிட், அந்த மாதிரிலாம் எடுத்திருக்கேன். ஸோ இந்த கலர் தான் உங்களுக்கு ஃபோனில் தெரிகிற மாதிரியே தான் நேர்லேயும் இருக்கும். ஆக்சுவலாக அதே கலர் தான். ஓகேவா? ஃபிஷ் கட்டா என்னமோ சொல்லுவாங்களே, சென்டரில் சென்டரில் வந்து ஒரு கட் வரும், அம்பர்லா டைப் ஆக்சுவலாக இது. சென்டரில் இந்த மாதிரி கட் வருது. கீழே வந்து சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இங்கே கீழெல்லாம் சீக்வன்ஸ் ஒர்க் இருக்குது. அதே மாதிரி சென்டர்லேயும் அதே மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கு, சம்கியில் சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லேயும் வந்து இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடுது ரெண்டு கையிலையுமே. நல்லாயிருக்கு இந்த கலர் தான். ஸோ இது வந்து தீபாவளிக்கு வேர் பண்ண போகிறது. பேண்ட்டும் வந்துடுதுப்பா செட்டாக, அதான் த்ரீ பீஸ் செட் வருது இல்லையா, ஸோ அந்த மாதிரி கூட பேண்ட்டும் வந்துடுது. பேண்ட்டில் கீழே வந்து இந்த கால் கிட்ட வந்து சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் தான் ஆஃப் ஒயிட்டில், ஆஃப் கோல்டன் ஒயிட் ஆக்சுவலாக அது. ஸோ இது எடுத்துருக்கோமா. ஷால் வந்து இந்த மாதிரி வருது, நல்லா இருக்கு. எனக்கு ஷால் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கு ஷால் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த ஷால், எனக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப. ஸோ இந்த ஷால்க்காகவே தான் இந்த ட்ரெஸ்ஸே நான் எடுத்தேன். சரி, இது ஓகேவா? இன்னொரு ட்ரெஸ் ஒன்று எடுத்துருக்கேன், அதே காமிச்சிடலாம். ஆலிவ் க்ரீன் வருது இல்லையா, அந்த ஆலிவ் க்ரீன், ஆமாம் ஆமாம், அந்த க்ரீனில் தான் ஃபஸ்ட் ஒரு ட்ரெஸ்ஸே எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த ட்ரெஸ்லேயே நான் இன்னும் கலர் அதே கலரில் சேம் வச்சுருக்கேன். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா அந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு என்ன பண்ணேன்னா வேறு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி வந்துட்டேன். இருங்க, அந்த ட்ரெஸ் காமிக்கலாம். கிராண்டாக நல்லா ஒரு கிராண்ட் லுக்கில் எடுத்துன்னு வந்துட்டேன். வெயிட் பண்ணுங்கள். இதில் வந்து ஆக்சுவலாக ட்ரெஸ்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, என்ன ரே ரேட் என்ன போட்டிருக்கேன்னு தெரியுதா? ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா.
பிஃபா பிஃபா ஃபார் கேர்ள்ஸ்னு ஒரு அண்ணா முகப்பேரில் இருக்கான், பிஃபா கேர்ள்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஷா சுடிதார் ஷாப் இருக்குமா. ஸோ அங்கேருந்து அவங்க இந்த கடைக்கு ஆயிஷா ட்ரெஸ்ஸஸ், அந்த ட்ரெஸ் அந்த கடையில் தான் ஆக்சுவலாக வந்து அம்பத்தூர் ஆயிஷா ட்ரெஸ்ஸஸ், அங்கே தான் அம்பத்தூர் மார்க்கெட் வரும் இல்லையா, அம்பத்தூர் மார்க்கெட்டில் ஆயிஷா ட்ரெஸ்ஸஸ்னு நிறைய சுடிதார் கடை இருக்குங்க. நீங்கள் அம்பத்தூர் திருமுருகன் முருகன் தேட்டர் இருக்கு இல்லையா, அது போகிற வழியில் கனரா பேங்க் ஸ்டாப்பில் இறங்கி இறங்க வரேன், கனரா பேங்க் பஸ் ஸ்டாப் வரும். ஸோ அந்த பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து நம்ம மார்க்கெட் அம்பத்தூர் மார்க்கெட் வரும் உள்ள. அது உள்ளே போய் நிறைய சுடிதார் கடை இருக்குது. இந்த ஆன்லைனில் வர சுடிதார்ஸ் எல்லாமே அந்த ஸ்ட்ரீட்டில் எல்லா கடையிலுமே அவைலபிள் இருக்குது. சப்போஸ் நீங்கள் அந்த கடைக்கு அந்த கடையோட அட்ரஸ் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் இந்த வீடியோ போடுறச்ச. கண்டிப்பாக நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க எல்லா கடையிலுமே. உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. ரெகுலராக யூஸ் பண்ணுற சுடிதார், காலேஜ் வேர் பண்ணுற சுடிதார்ஸு, ரெகுலர் யூஸ்க்கு, அந்த காட் செட் சொல்கிறாங்களே அந்த மாதிரி காட் செட்ஸு, இந்த மாதிரி கிராண்ட் சுடிதார்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த கலர் தான் நான் எடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு இந்த ஒயின் கலர் ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்ல ஒரு சூப்பரான சீக்வன்ஸ் ஒர்க்கில், இங்கே சீக்வன்ஸ் ஒர்க் கிடையாது ஆக்சுவலாக, இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி. ஃபுல்லாக இந்த நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல் எம்ப்ராய்டரி. அதே மாதிரி வந்து கையிலேயே எம்ப்ராய்டரி கையிலே வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல் எம்ப்ராய்டரி தான். ஓகேவா? இந்த டாப் வந்து ஆக்சுவலாக இப்படி தான் இருக்கும், தெரியுதா? இதுதான் ஃபுல்லாக. ஸோ இந்த மாதிரி அது செட்டாக இந்த வாட்டி நான் வந்து த்ரீ பீஸ் செட் எடுத்துட்டேன். ஸோ செட்டாக பேண்ட்டு ஷால் வந்துடுற மாதிரி எடுத்துட்டேன். அது பேண்ட்டு, பேண்ட்லேயும் அதே மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன் பேண்ட்டு, ஷாலும் அதே மாதிரி தான் ஒர்க்கு, நல்லா லாங் ஷால் தான், நல்லா ஒரு ஒர்க் ஷால், நல்லா இருக்கா? ஸோ ஓகே, இந்த ரெண்டு சுடிதார் தான் நான் எடுத்திருந்தேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ வந்து I think நாளைக்கே நான் போட்டுருவேன். இன்றைக்கி தான் எனக்கு வீடியோ எடுத்து, நீங்கள் என்ன கிழமை வெனஸ்டே, ஸோ நாளைக்கு தேர்ஸ்டே இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ எங்களோட தீபாவளி ட்ரெஸ்ஸஸ் இதுதான். ஸோ எங்கள் வீட்டில் தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அவர் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் ப ஆர்டர் போட்டிருக்காரு. ஒரு ஷர்ட் போட்டிருக்காரு, இன்னும் வரல. டெனிமில் ஷர்ட் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் அவர் பர்ச்சேஸ் பண்ணல. அவர் பேண்ட் மட்டும் எடுத்துட்டாரு, அவர் இன்னும் எடுக்கல. ஷர்ட் எடுத்து நெருக்கத்தில் எடுத்துடுறேன்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி நான் சாட்டர்டே லீவ் தான், ஸோ சாட்டர்டே எடுத்துருவார்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். இதுதான் எங்களோட தீபாவளி ட்ரெஸ்ஸஸ். எல்லா ட்ரெஸ்ஸஸ் நல்லா இருந்துச்சான்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நான் உங்களுக்கு கடையோட அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். கண்டிப்பாக நீங்கள் அம்பத்தூரில் சைடில் இருக்கிறவங்க, இல்லை இந்த புத்தாகரம் சைடில் இருக்கிறீங்க, கடை கல கள்ளிக்குப்பத்தில் இருக்கிறவங்கலாம் பார்த்து பார்க்குறீங்க இந்த வீடியோ அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அம்பத்தூரில் ட்ரை பண்ணுங்கள். முருகன் தேட்டரில் முருகன் தேட்டர்ஸாக போகிற வழியில் தான் இந்த கடைங்க எல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக வந்து கனரா பேங்க் பஸ் ஸ்டாப் வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கலாம். கனரா பேங்க் பஸ் ஸ்டாப் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்ததா அம்பத்தூரில். அந்த ஸ்டாப்பிங் நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா அங்கே ஆட்டோவில் போகிறதா கூட போய்க்கலாம். இந்த கடை பேர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆயிஷா ட்ரெஸ்ஸஸ், ஆயிஷா ட்ரெஸ்ஸஸ் கடை பேர். எம்டிஹெச் ரோட், வரதராஜபுரம். ஆமாம், number five five twelve M T H road, Varadarajapuram, Ambattur ஆறு லட்சத்தி ஐம்பத்தி மூணு. இந்த கடையோட அட்ரஸ் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஆயிஷா ட்ரெஸ்ஸஸ் நான் அங்கே தான் எடுத்தேன். நல்ல நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. Double X L, triple X L, five X L, six X L வரைக்குமே இருக்குது. இப்போ ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் சைஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா, சைஸஸ் கிடைக்க மாட்டுதே அப்படின்னு நினைக்கலாம். இப்போ ஆக்சுவலாக என்னோட இதுவும் அப்படி தான். என்னோட ப்ளஸ் சைஸ் தான். நான் த்ரீ எக்ஸ்எல் எடுப்பேன். ஆக்சுவலாக டூ எக்ஸ்எல் சரியாக தான் இருக்கும், பட் நான் த்ரீ எக்ஸ்எல் தான் எடுப்பேன். டூ எக்ஸ்எல் போட்டால் ரொம்ப ஃபிட்டடாக இருக்கும். எனக்கு ஃபிட்டடாக போட்டால் எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் த்ரீ எக்ஸ்எல் தான் நான் எடுப்பேன். அதனால் வந்து ப்ளஸ் சைஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அங்கே சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்குமே அவங்க வந்து அந்த கடையில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க ப்ளஸ் சைஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கடையில் போய் ட்ரை பண்ணுங்கள். அந்த ஏரியாவில் நிறைய கடைங்க இருக்குது. அந்த மார்க்கெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க. நம்ம ஆன்லைனில் பார்க்குற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அங்கே கிடைக்குது. கேர்ள்ஸ்க்கு வந்து சுடிதார் பா போடணும், சாரீஸ் பார்க்கணும் அப்படின்னாலே நம்ம ரொம்ப அட்மையர் ஆகிடுவோம். ஸோ வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி பொங்கல் வரப்போகுதுன்னு பார்த்தோம்னாலே நம்மளுக்கு இந்த ட்ரெஸ்ஸஸ் தான் நம்ம ரொம்ப லைக் பண்ணி எடுப்போம். அடுத்தது வந்து ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் போட்டோம்னா அடுத்தது நெக்ஸ்ட் என்ன ஜுவல்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஜுவல்ஸ் போடணும்னு நினைப்போம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அங்கே இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்டுள்ள போயிட்டீங்கனாலே உங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், அசசரிஸ் ஆகட்டும் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். அங்கே நிறைய கடைங்க இருக்குது. ஸோ கண்டிப்பாக அம்பத்தூர், கள்ளிக்குப்பம், மாதனாக்குப்பம் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அம்பத்தூரில் போய் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. இதுதான் நம்மளோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் நாங்கள் தீபாவளிக்கு வேர் பண்ண போகிற ட்ரெஸ்ஸஸ். தீபாவளிக்கு என்ன பிளான் வச்சுருக்கோம் அப்படின்றதெல்லாம் அடுத்த அடுத்த அப்கமிங் வீடியோஸ் வரும்போது நம்ம பார்ப்போம். அதேமாதிரி நம்ம தீபாவளிக்கு வீட்டில் என்ன பலகாரம் செய்ய போகிறோம்ன்றதை லைவ்ல சொல்லியிருப்பேன். ஸோ ஆக்சுவலாக இதுலேயே சொல்லிடுறேன். நான் ஒன்றும் பெருசாக ட்ரை பண்ண போகிறதில்ல. குலோப் ஜாமுன் ஆஸ் யூஷுவல் வீட்டில் செய்கிறது தான். குலோப் ஜாமுன் அந்த மைசூர் பாக் செய்யலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஆக்சுவலாக ரெண்டு டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா வந்திருக்கு. இந்த வாட்டி ட்ரை பண்ண போகிறேன். வாங்கி வச்சுருக்கேன் கடல மாவு, நெய் இருக்குது. ஸோ இது ரெண்டு ட்ரை பண்ணலான்னு இருக்கேன், பார்க்கலாம். அது இல்லாமல் கொஞ்சம் பலகாரம் கடையில் வாங்கலான்னு இருக்கேன். எங்கள் நெய்பர் இருக்காங்களே அவங்களுக்கு வச்சு கொடுக்கணும். ஸோ அதனால் அவங்களுக்கு அவங்களுக்கு வாங்கலாம் அப்படின்னு இருக்கேன். அவ்வளோதாங்க. ஆனால் ஆக்சுவலாக தீபாவளி அன்றைக்கி நாங்கள் வெளியில் போகிற மாதிரி தான் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஓகே, மற்றதெல்லாம் நம்ம அடுத்த ஒரு வீடியோ கண்டிப்பாக பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் டாட்டா, பாய். எங்களோட ட்ரெஸ்ஸஸ்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் அடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.